இந்திய ரயில்வே தற்போது ரயில் ஒன் எனும் புதிய சூப்பர் அப்ளிகேஷனை அறிமுகப்படுத்தியுள்ளது. கடந்த 2025 ஜூலை 1 அன்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தலைமையில் ரயில் ஒன் எனும் புதிய மொபைல் செயலி வெளியிடப்பட்டது. இது ஆண்ட்ராய்டும் iOSயும் மொபைல் இயக்குதளமாக பயன்படுத்தும் பயணிகளுக்காக உருவாக்கப்பட்ட அனைத்து வசதிகளும் கொண்ட ஒரு சூப்பர் செயலியாகும். இதன் மூலம் பயணிகள் ஒவ்வொரு வேலைக்கும் தனித்தனி செயலிகளை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இனி இல்லை. ஏனெனில் எல்லா சேவைகளும் ஒரே செயலியில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இந்த செயலியை பயன்படுத்தி முன்பதிவு மற்றும் முன்பதிவு இல்லாத டிக்கெட்டுகளை பெறலாம். பிளாட்ஃபார்ம் டிக்கெட்களும் எடுக்க முடியும். இதனால் ரயில் நிலையங்களில் நீண்ட வரிசையில் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. மேலும் PNR status, நாம் பயணிக்க வேண்டிய கோச்சின் நிலை ஆகியவற்றையும் எளிதாக தெரிந்து கொள்ளலாம். உணவுப் பொருட்கள் ஆர்டர் செய்யலாம். ரீஃபண்ட் தொடர்பான கோரிக்கைகளையும் எளிதாக பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.